திராவிடத்தால் இருட்டடிப்பு செய்யப்பட்ட மூன்று பெரும் தமிழ் ஆளுமைகளுக்கு எடுக்கப்படும் இந்த சிறப்புமிகு விழாவிலே பங்கேற்றிருக்கும் தமிழ் இன விடுதலைக்கான மக்கள் ஜனநாயக புரட்சிக்கான படையை வழிநடத்தி செல்லும் நமது தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் உள்ளிட்ட அனைவருக்கும் என் வணக்கம். ஐயா ஆனைமுத்து அவர்கள் ஒன்றிய அரசு பதவிகளிலே பிற்படுத்தப்பட்டோருக்கு 27 விழுக்காடு கிடைப்பதற்கும் தமிழ்நாட்டிலே பிற்படுத்தப்பட்டோருக்கு இட பங்கீட்டிற்காகவும் போராடியதை நாம் அந்த ஆவணப்படத்திலே பார்த்தோம். அதே போல ஐயா இளைய பெருமாள் அவர்கள் தீண்டாமை ஒழிப்பிற்காக, சமூக சமத்துவத்திற்காக பெரும் பணியாற்றி இருக்கிறார். அவர்கள் இருவரது வழியிலே நமது Naam Tamilar Katchi சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்தந்த சாதிகள் அவரவர் எண்ணிக்கைக்கு ஏற்ப இட பங்கீடு கிடைக்க வேண்டும் என்பதற்காக போராடுகிறதே, அதுதான் அவர்கள் இருவருக்கும் நாம் செலுத்துகின்ற புகழ் வணக்கம். அப்படிப்பட்ட Naam Tamilar கட்சியிலே அந்த படையணியிலே நானும் ஒரு வீரன் என்பதிலே நான் பெருமிதம் கொள்கிறேன். ஐயா புலவர் கலியபெருமாள் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு நம்முடைய தற்போதைய தமிழ் தேசிய அரசியலத்திற்கு உள்ள பொருத்தப்பாட்டின் ஒரு சில கருத்துக்களை சொல்லி என் உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். இயற்கை எனது நண்பன், வாழ்க்கை எனது தத்துவாசிரியன், வரலாறு எனது வழிகாட்டி என்று நம்ம தேசிய தலைவர் சொன்னார். ஐயா புலவர் கலியபெருமாள் அவருடைய வரலாறு இன்றைய தமிழ் இளையோருக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது. ஏனென்றால் ஐயா அவர்கள் தன்னுடைய அரசியலை திராவிட மாணவர் இயக்கத்திலே தொடங்கினார். திராவிட மாணவர் இயக்கத்திலே பணியாற்றியவர் இந்த திராவிட கருத்துக்களால் இந்த தமிழ் சமூகத்தின் ஒட்டுமொத்த பிரச்சனைகளையும் தீர்க்க முடியாது என்பதை உணர்ந்தார். குறிப்பாக விவசாயிகள், விவசாய தொழிலாளர்களின் அன்றைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண போராடியது அன்றைக்கு அன்றைய கம்யூனிஸ்ட் கட்சி, இன்றைய கம்யூனிஸ்ட் கட்சி அல்ல. எனவே ஐயா அவர்கள் திராவிட மாணவர் இயக்கத்திலிருந்து பொது உடைமை இயக்கத்திற்கு வருகிறார். பல்வேறு போராட்டங்களை மேற்கொள்கிறார். குத்தகை விவசாயிகளுக்கு, விவசாய தொழிலாளர்களுக்கு, பெண்ணாடம் சர்க்கரை ஆலை தொழிலாளர்களுக்கு இந்த போராட்டங்களை எல்லாம் அன்றைய மாநில அரசு கடும் அடக்குமுறை ஏவி ஒடுக்குகின்றது. அதை ஒரு தீவிரவாத நடவடிக்கையாக சித்தரிக்கின்றது. அப்போதுதான் ஐயா புலவர் கலியபெருமாள் அவர்கள் உணர்கிறார், நாம் எடுக்க வேண்டிய ஆயுதத்தை எதிரிதான் தீர்மானிக்கிறான் என்கிற அந்த சொற்றொடருக்கு ஏற்ப அரசு வன்முறை ஏவும் போது நாம் ஆயுதத்தை கையில் எடுக்க வேண்டும் என்கிற மனப்பான்மையிலே அவர் இருக்கின்ற காலகட்டத்தில் தான் அகில இந்தியாவிலும் ஆயுத போராட்டத்திற்கான நக்சல் இயக்கம் தலையெடுக்கிறது. அதிலே தன்னை இணைத்துக் கொண்டு பல்வேறு ஆயுத போராட்டங்களில் ஈடுபடுகிறார். அன்றைக்கு உழைக்கும் மக்களை சுரண்டிய அந்த பண்ணையார்கள் அவர்களை அழித்தொழிப்பு செய்யும் நடவடிக்கைகளிலும் ஈடுபடுகிறார். காலப்போக்கிலே உணர்கிறார், இந்தியாவிலே ஒன்றிய அரசு தேசிய இனங்களை எல்லாம் அடிமைகளாக வைத்திருக்கிறது, தேசிய இன விடுதலை தான் மிக முக்கியமானது என்பதை உணர்ந்து தமிழ் தேசிய அரசியலை இறுதியிலே கையெடுக்கிறார். ஆனால் அவர் கையெடுத்த அந்த வன்முறை போராட்டம் வெற்றி பெறவில்லை என்பதை உணர்ந்து அவருடைய நூலின் இறுதி பகுதியிலே அவர் குறிப்பிடுகிறார், மக்களால் தனிமைப்படுத்தப்பட்ட ஆயுத போராட்டம் பேரழிவிலேயே முடியும். மக்களை அரசியல் வழியில் ஒன்றிணைக்காமல் நடத்தப்படுகின்ற எந்த புரட்சிகர போராட்டமும் வெற்றிகரமாக நடத்த முடியாது என்கிற முடிவுக்கு வருகிறார். அதையேதான் இன்றைக்கு Naam Tamilar Katchi Senthamizhan Seeman அவர்கள் தலைமையிலே தமிழ் தேசிய அரசியலுக்கு மக்களை ஒன்றிணைக்கிற வேளையில் அவர்களை அரசியல் படுத்துகிற பணியிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றது. அன்றைக்கு ஐயா அவர்கள் பெரும் பண்ணையார்களுக்கு எதிரான போராட்டங்களை மேற்கொண்டார். ஆனால் அந்த பண்ணையார்கள் எல்லாம் இன்றைக்கு இல்லை. நவீன பண்ணையார்களாக இந்த இருபெரும் திராவிட கட்சிகளின் தலைவர்கள், அமைச்சர்கள் எல்லாரும் இன்றைக்கு நவீன பண்ணையார்களாக இருக்கிறார். ஐயா அவர்கள் இன்று இருந்தால் அவர்களை எதிர்த்துத்தான் தன்னுடைய நடவடிக்கை எடுத்திருப்பார். அதையே தான் Naam Tamilar Katchi இன்றைக்கு செய்கிறது. இந்த நவீன அன்றைக்கு அவர்கள் அழித்தொழிப்பு செய்தார்கள். ஆனால் நாம் இந்த நவீன பண்ணையார்களை, திராவிட கட்சிகளின் தலைவர்களை, அவருடைய கொள்கைகளை இந்த தமிழ்நாட்டு அரசியலில் இருந்து அகற்றுகின்ற அழித்தொழிப்பிலே Naam Tamilar Katchi இன்றைக்கு ஈடுபட்டிருக்கின்றது. ஐயா அவர்கள் தன்னுடைய நூலின் இறுதி பகுதியிலே சொல்லி இருக்கின்ற ஒரு சில வரிகள் மிகவும் பொருத்தப்பாடுடையமாக இருப்பதால் அவற்றை இங்கே உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்திய அரசு இந்தியாவில் உள்ள பல்வேறு தேசிய இனங்களை அடக்கி ஒடுக்கி வருகிறது. பல்வேறு தேசிய இன மொழிகளின் வளர்ச்சி தடை செய்யப்பட்டு வருகிறது. இந்தியா என்பது பல்வேறு தேசிய இனங்களின் சிறைக்கூடமாக மாறிவிட்டது. இன உரிமை, மொழி உரிமை என்றெல்லாம் பேசி வலுப்பெற்ற தமிழகத்தின் திராவிட இயக்கங்களோ இன விடுதலை போராட்டங்களுக்கு முழுக்கு போட்டனர். தில்லிக்கு தமிழக தரகர்களின் கட்சியாக மாறிவிட்ட இயக்கங்கள் மைய அரசிடம் சமரசம் செய்து கொண்டு மைய அதிகார பொறுப்புகளில் பங்கேற்பதாக குறியாக கொண்டு செயல்படுகின்றன. இவ்வியக்கங்கள் இன விடுதலை லட்சியங்களுக்கு துரோகம் இழைத்து ஊழல் உழைச்சேற்றில் ஊறிப்போய் தரங்கெட்டு மக்கள் விரோத இயக்கங்களாக உருமாறிவிட்டன. இதைவிட சிறப்பாக திராவிட இயக்கங்களை பற்றி எப்படி சொல்ல முடியும்?
இன்றைய தமிழகமோ ஏகாதிபத்தியங்களால் ஒட்டச் சுரண்டப்படுகின்றது. மார்வாடிகள், சிந்திகள், குஜராத்திகள், மலையாளிகள் போன்ற எண்ணற்ற தேசிய இனங்களின் சுரண்டலுக்கான வேட்டை நிலமாக தமிழகம் மாற்றப்பட்டு விட்டது. அரசியல் ஒடுக்குமுறைகள், பொருளியல் ஒடுக்குமுறைகள், பண்பாட்டு ஒடுக்குமுறைகள் ஆகியவற்றின் கீழ் நமது அருமை தமிழினம் அல்லல் பட்டு ஆற்றனா துயரங்களை அனுபவித்து வருகிறது. இதைவிட மிக முக்கியமான ஒரு வரி, தமிழ்நாட்டின் அரசு இயந்திரத்தின் அதிகார பொறுப்புகளின் உயிரான உயர் இடங்களில், நன்றாக கவனியுங்கள், உயர் இடங்களில் பிற தேசிய இன தலைவர்கள் அமர்ந்து ஆட்டி படைக்கின்றனர். ஆனால் தமிழகத்திலும் பிற மாநிலங்களும் எந்த உயர் பதவிக்கும் வர முடியாதபடி தமிழர்கள் தடுக்கப்படுகின்றனர். இந்தி மொழியின் ஆதிக்கம் இறுகி வருகிறது. ஆங்கில மொழியின் ஆதிக்கம் கொடிகட்டி பறக்கிறது. மொழி விடுதலை வேண்டுமென்றால் தமிழ் இனத்தின் விடுதலையை பெறாமல் அதனை சாதிக்க இயலாது. எனவே இன விடுதலை என்பது முதன்மையானதாக முன்னிற்கிறது. மக்களை வென்றெடுக்காமல், மக்களை அரசியல் வழியில் அணிதிரட்டாமல் எந்த ஒரு புரட்சிகர போராட்டத்தையும் வெற்றிகரமாக முன்னெடுத்து செல்ல முடியாது. மக்களிடமிருந்து தனிமைப்படுத்தப்பட்ட ஆயுத நடவடிக்கைகள் பேரழிவையே ஏற்படுத்தும். இந்த படிப்பினையை பெறுவதில் ஏற்பட்ட தோல்வியால் தான் எண்ணற்ற தோழர்களை நாம் இழக்க நேரிட்டது. நான் இந்த வரிகளை ஏன் இங்கே படித்தேன் என்றால், தமிழ் தேசிய அரசியல் களத்திலே பணியாற்றும் ஒவ்வொரு தமிழ் இளையோரும் இதை தங்கள் நெஞ்சில் இருத்த வேண்டும். இது நம்முடைய தமிழ் தேசிய அரசியலின் ஒரு அரசியல் ஆவணமாக விளங்குவதாகவே நான் கருதுகிறேன். என்னுடைய உரையின் இறுதியாக சமீபத்தில் வெளிவந்த ஐயா புலவர் கலியபெருமாள் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை புனைவோடு விளக்கிய விடுதலை பாகம் 2 இறுதி காட்சியை சொல்லி என் உரையை முடிக்க விரும்புகிறேன். அந்த இறுதி காட்சியிலே சூரி தன்னுடைய தாய்க்கு எழுதுகின்ற கடிதத்திலே எழுதியிருப்பதாக இந்த வரிகள் வரும். சூரி அப்போது சொல்வார், அதிகாரத்தை கையில் வைத்திருப்பவன் தன்னுடைய கதைகளை வரலாறாக எழுதுகிறான். ஆனால் நம்முடைய வரலாற்றை அவன் கதையா கூட எழுதுறதில்லம்மா. ஒரு நாள் அதிகாரம் மக்களின் கைகளுக்கு வரும். அது வரைக்கும் நம்முடைய வரலாற்றை கதைகளா நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு பெருமாள் வாத்தியார் சொல்லுவாரும்பா. ஏன்னா இந்த நம்ம கேட்டு கேட்டு வளர்ந்த கதைகள் தான் ஒவ்வொரு தலைமுறையும் உருவாக்குதும்பா. அதனால நம்ம அக்கா பிள்ளைங்களுக்கு நீ பாடம் சொல்லி கொடுப்பல்லம்மா, அப்ப நம்ம வரலாற்றை கதையா நீ அவங்களுக்கெல்லாம் சொல்லுமா, அதை அவங்க 4 பேரு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுவாங்கம்மா. நம்ம வரலாற்றை நாமே எழுதுற நிலைமை வர்ற வரைக்கும் இப்படி நம்ம வரலாற கதைகளா சொல்லிக்கிட்டே இருப்போம்மா என்று அந்த சூரிய சொல்வதாக அந்த திரைப்படத்தின் இறுதி காட்சி முடியும். எனவே நம்முடைய ஐயா புலவர் கலியபெருமாள் அவர்களின் வீரத்தை, ஈகத்தை, தன்னுடைய குடும்பம் கடும் அடக்குமுறைகளுக்கு உள்ளாக்கப்பட்ட போதும் தன்னுடைய வேளாண்மை பறிக்கப்பட்ட போதும், தன்னுடைய வீடு பூட்டப்பட்ட போதும், தன்னுடைய உறவினர்கள் எல்லாம் குழந்தைகள் எல்லாம் சிறை கொட்டடியிலே அடைக்கப்பட்ட பொழுதும் சிறிதும் சமரசமின்றி எப்படி இந்த இன விடுதலைக்கு போராடினாரோ அதை போல நாமும் போராட வேண்டும் என்கிற எண்ணத்தை பெற வேண்டும். ஒரு இன விடுதலை போராட்டம் வெற்றி பெற வேண்டுமானால் அந்த இன மக்களுக்கு தன்னுடைய இனத்தை பற்றிய பெருமிதம் வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் இவ்வளவு ஈகம் செய்தவர்கள், இவ்வளவு வீரமானவர்கள் என்று தெரிய வேண்டும். அதற்காகத்தான் திராவிடம் திட்டமிட்டு நம்முடைய தமிழ் ஆளுமைகளை, நம்முடைய பெரியோர்களை, நம்முடைய அறிஞர்களை, நம்முடைய ஈகிகளை நம்முடைய தமிழ் மக்களுக்கே தெரியாமல் இந்த 60 ஆண்டுகளாக இருட்டடிப்பு செய்து விட்டது. Senthamizhan Seeman அவர்கள் தலையெடுத்த பிறகுதான் இன்றைக்கு ஆண்டு முழுவதும் நம்முடைய தமிழ் ஆளுமைகளுக்கு நாம் மாபெரும் விழாக்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். நம்முடைய தமிழர்களுக்கு தமிழ் ஆளுமைகளை நாம் அவருடைய பெருமையை சொல்வோம், இன பெருமிதத்தை சொல்வோம், தமிழர்களை அரசியல் வழியிலே அணிதிரட்டுவோம். தமிழ் தேசிய புரட்சி ஒரு நாள் வெல்லும் வெல்லும். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, Naam Tamilar.
நம் முன்னத்தியர்களின் வரலாற்றைச் சொல்வோம்.